Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தமிழகத்தில் தடை விதிக்கப்பட உள்ளது. பால், தயிர், எண்ணெய், மருத்துவ பொருட்களுக்கான உரைகள் தவிர தடிமன் வேறுபாடின்றி இதர மக்காத பிளாஸ்டிக் பொருட்களான பிளாஸ்டிக் தாள்கள், பிளாஸ்டிக் தட்டுகள், பிளாஸ்டிக் தேநீர், தண்ணீர் குவளைகள், தண்ணீர் பாக்கெட்டுகள், பிளாஸ்டிக் உறிஞ்சுகுழல், பிளாஸ்டிக் கைப்பைகள், பிளாஸ்டிக் கொடிகள் உள்ளிட்ட பொருட்களை தயாரித்தல், விற்பனை செய்தல், சேமித்து வைத்தல், பயன்படுத்துதல் ஆகியவற்றை சுற்றுச்சூழல் அதாவது பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறின் கீழ் தடை செய்யப்படுகிறது. பொதுமக்களும் வியாபாரிகளும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு பதிலாக துணிப்பைகள், காகித உரைகள் போன்ற போன்ற மக்கும் பொருட்களை பயன்படுத்தி பழக்கிக் கொள்ள ஏதுவாக போதிய கால அவகாசம் அளித்தது. வரும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் தமிழ்நாட்டில் பிளாஸ்டிக் பொருட்களை தடை செய்ய தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசோட இந்த அரசாணை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம தமிழ் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.